இவ்வளவு இருக்குதான் நான் ஒத்துக்கிறேன். இடம் இருக்கு, வாசல் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. அது தோண மாட்டேதுல்ல, அப்புறம் ஏன் இதெல்லாம் மட்டும் தோணு? அதிகமானா வந்து ஒரு 4 நாள் செய்வோம், வாரத்துல 4 நாள். பாருங்க, ஜுரமா ஜுரம் வந்துருச்சு. அது வந்து சிக்கன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து கொஞ்சம் வாய்ஸே டிஃப்ரெண்டா தான் தெரியும். எப்போதும் பேசுறதை விட கொஞ்சம் மாறுதல் இருக்கும் தான். நேற்று வந்து என்னோட மைக்கு வந்து தண்ணிக்குள்ள விழுந்து ரொம்ப கவலையா உட்காந்தாங்க நேற்று ஃபுல்லா. அப்புறம் சாயந்தரம் தான் ஓடி போய் அர்ஜென்ட்டுக்கு மைக்கே இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு ஒரு மைக் வாங்கிட்டு வந்து பேசுறேன். அது வாய்ஸ் எப்படி இருக்கும், கிளாரிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல. அது வர்றதுக்கு எப்படியும் ஒரு மாசம் ஆகும் போல இருக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். அதை பத்தி நானும் பேசுவோம் பேசுவோம்னு வீடியோல எடுக்கிறேன், அதை மறந்துட்டு வேற ஏதாவது போயிடுறேன். அதனால வந்து இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இப்ப வந்திருக்க புது நபர்களுக்கும் மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாம புதுசு புதுசா தோழிகள் தோழர்களா வந்துட்டு இருக்கீங்க. அது கூடவே வந்து ஹேட்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போறாங்க. பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நானும் அதுக்கு பதில் சொல்லதான் செய்யறேன். இருந்தாலுமே வந்து ரொம்ப ஆக்ரோஷப்படுறாங்க. கமெண்ட்ல எப்ப எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, அதாவது கமெண்ட் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. சரி, அவங்களால பேசதான் முடியும், பேசிக்கிட்டு போட்டோம் அப்படின்னு அதை அப்படியே லூஸ்ல விட்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கமெண்ட் ரீசெண்டா ஒரு கமெண்ட் வந்தது. உன்கிட்ட இடம் இருக்கு, உன்கிட்ட வீடு இருக்கு, வாசல் இருக்கு, கார் இருக்கு, வண்டி இருக்கு, எல்லாமே இருக்கு, என்கிட்ட கடவுள் எதுவுமே கொடுக்கல, நான் இப்படி உக்காந்துருக்கேன் அப்படின்னு ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். அது வந்து நான் ஒன்னும் தப்பா சொல்ல வரல, அவங்க மனசுல தோன்றதை அவங்க சொல்றாங்க. அது கூடவே வந்து குழந்தை குட்டிங்க, அதோட வந்து சொந்தக்காரவங்க பிள்ளைங்க எல்லாம் நீ பாத்துக்கிற, அது என்கிட்ட இல்ல அப்படின்ட்டு ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வரமாட்டேங்குது? இவ்வளவு இருக்குதான் நான் ஒத்துக்கிறேன், இடம் இருக்கு, வாசல் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. அதோடய வந்து குழந்தைங்களையும் நான் பாத்துக்கிறேன்னா, அதாவது நாத்தனார் குழந்தையா இருக்கட்டும், இல்ல என் சின்ன மாமியார் மாமனார் குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாரையுமே நான் தானே பாத்துக்கிறேன். அந்த எண்ணம் ஏன் உங்களுக்கு வரமாட்டேது? நானும் ஒரு 4-5 பிள்ளைங்களை வாங்கி வச்சுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு அந்த மனசு ஏன் வரமாட்டேது? அப்ப அது தோண மாட்டேது இல்ல, அப்புறம் ஏன் இதெல்லாம் மட்டும் தோணுது? நான் வந்து 1000 பணம் காசு இருந்தாலுமே என்னோட வாழ்க்கையை வந்து இயல்பா தான் நாங்க கொண்டு போறோம், இயல்பா தான் நாங்க வீடியோ போடுறோம். எப்படி சொல்றது, அடுத்த வீடியோவும் நம்ம வீடியோவும் கம்பேர் பண்ணும்போது கம்பேரே பண்ண முடியாது. நாங்க ஒரு ஸ்டைல்ல போயிட்டு இருக்கோம், அடுத்தவங்க ஒரு ஸ்டைல்ல போட்டுட்டு இருப்பாங்க. அதனால வந்து எவ்வளவு எது இருந்தாலுமே அதை வச்சு எப்படி நம்ம சந்தோஷமா அடைஞ்சிக்க முடியுமோ அப்படின்னு அதை தான் நினைக்கணும். சொந்தக்காரவங்க பிள்ளையா இருக்கட்டும், இல்ல வேற யாரு பிள்ளைங்களா இருக்கட்டும், அவங்க பிறந்ததுல இருந்து அவங்க நல்லது கெட்டது செய்யறதுல இருந்து, வயசுக்கு வந்ததுல இருந்து, கல்யாணம் பண்றதுல இருந்து, புள்ள பேரு பாக்குறதுல இருந்து, அவங்களுக்கோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்குமே நான் கேரண்டி தரேன்ப்பா அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது ஹேட்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம், நான் வந்து ஒத்துக்கிறேன். பரவாயில்லையே இவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு நான் வந்து அவங்களுக்கு ஒரு பிக் சல்யூட் பண்ணுவேன். ஏன்னா வந்து நானும் சரி என் கணவரும் சரி இது வரைக்குமே அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். காவியாவும் நாங்க தான் மேரேஜ் பண்ணி கொடுக்க போறோம், மணியையும் நாங்க தான் மேரேஜ் பண்ணி கொடுக்க போறோம். அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, பேசுறவங்க பேசட்டும், அவ்வளவுதான். இதுக்கு வந்து நான் வந்து ரிப்ளைவே பண்ண மாட்டேன்ப்பா. நீங்க பேசுறவங்க பேசிட்டே போங்க. அது மட்டும் இல்லாம என்ன பிடிச்ச தோழிகள் வந்து சொல்லலாம், இதெல்லாம் வந்து விட்டுருங்க இலக்கியா, இதெல்லாம் லூஸ்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லலாம். நானும் பல மாசமா அதெல்லாம் விட்டுட்டு தான் வரேன். இப்ப வந்து ரீசெண்டா வந்து ரீச் ஆக ஆக, அதாவது வியூஸ் அதிகமா போக போக அதிக பேர் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்றது, பூ வைக்காத, பொட்டு வைக்காத, இதெல்லாம் வந்து எதிரியாவே இருந்தாலும் வந்து சிரிச்சா எரிச்சலா இருக்கிற அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
எரிச்சலா இருக்கு.
நான் சிரிப்பேன் தான், என்னோட இயல்பே வந்து சிரிப்பேன் தான். 4 பேரு 4 நிமிஷம் பேசினாலுமே என்ன நினைச்சு 1 மணி நேரமாவது சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு நான் அந்த இடத்த வந்து கலகலப்பா வச்சுப்பேன். அது ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கல. அது இல்லாம நீ பூ வைக்காத, பூ வைக்கிறத பார்த்தா எனக்கு பிடிக்கல, நீ பொட்டு வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னா, ஒரு எதிரியாவே இருந்தாலும் நமக்கு துரோகம் பண்ணவங்களாவே இருந்தாலும் இந்த நினப்புங்கிறது அது வச்சுக்கவே கூடாது. அது வந்து ரொம்ப ஒரு வன்மமான புத்தி. அவங்களுக்கு இருக்கிற குழந்தைங்களை வந்து அவங்க வந்து நல்ல பாதைக்கு கொண்டு போக மாட்டாங்க இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க. அதனால வந்து யாராவது இந்த மாதிரி எண்ணம் இருந்தா தயவு செஞ்சு வந்து அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நான் வேற எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. என்ன பிடிச்ச தோழிகளுக்கு வந்து நான் வந்து என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன். இது நாள் வரைக்குமே இந்த 2 வருஷம் ஆக போகுது, அவங்களுக்காக நான் எதையும் செய்வேன்ப்பா. அந்த அளவுக்கு தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன் என்னோட மைண்ட் செட்டு. உண்மையா சொல்லணும்னா நான் இவ்வளவு ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுற ஆளே கிடையாது. எதா இருந்தாலுமே பாத்துக்கோ அப்படின்ட்டு தான் இருப்பேன். இன்னைக்கு வந்து அதை சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா கமெண்ட்ல லப லபன்னு கத்திட்டு கிடக்கிறதுக்கு அது நேரடியாவே நான் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் சொன்னேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இங்க பாருங்க என்னன்னு தெரிகிறதா? அது வந்து
டைனோசர் குட்டி.
டைனோசர். ஆமா, அப்படிதாங்க கிடக்கு. அது நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியை வந்து இன்னைக்கு வந்து சமையல் செய்யலான்னு இருக்கோம். 2 சேவல், ஒரே ஒரு பொட்டைக்கோழி, அதை வந்து செய்யலான்னு இருக்கோம். ஏன்னா வந்து என் நாத்தனார் எல்லாம் வராங்களா, எங்க வீட்டுல வந்து 2 கோழி தான் அடிக்கலான்னு பார்த்தோம். அது பத்தாதுங்கிறதுனால 3 கோழியா அடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து அதை வச்சுதான் குழம்பு வைக்க போறோம். அது வந்து ஒரு கிராமத்து மண்மணக்கும் ஒரு குழம்பு, அதனால டேஸ்டா இருக்கும். நான் செய்யற இதுல வந்து ஷார்ட்ஸ்லயே ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இருந்தாலுமே வந்து ஃபுல் வீடியோல வந்து ஷேர் பண்ணது கிடையாது. பட்ட பழைய வீடியோல சொல்லியிருக்கேன் தான். இது வந்து புது வெர்ஷன், நியூ வெர்ஷன், நல்லா இருக்கும், செஞ்சு பாருங்க. இப்ப வந்து நம்ம கோழியை வந்து வெந்நீர்ல முக்கி அந்த தோலெல்லாம் சுத்தமா கிளீன் பண்ணிட்டு இப்ப வந்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க மஞ்சத்தூள் தடவி. இந்த மாதிரி செஞ்சாதான் குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இங்க பாருங்கள், இது வந்து பொட்டக்கோழி, இது ரெண்டும் வந்து சேவல். சிக்கன் எடுத்தே வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. அதனால வந்து சூட்டை கலப்பி விட்டுரும். இந்த வந்து வெயிலும் மழையும் சேர்ந்து அடிக்குதா, நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு ஒத்துக்காது. நேற்று பனங்காவை திங்க முடியாம தின்னு என் வயிறு ஃபுல்லா உப்பி போய் கிடக்கு. காலையில இருந்து சோறு தண்ணியா ஆகாரமே இறங்காம உக்காந்துருக்கேன். இது வந்து இப்பதான் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அப்படியே போனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தாங்கிட்டு தான் ஆகணும், என்ன பண்றது.
உனக்கு மட்டும்தான் போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனை.
அது பரவாயில்ல, போனாலும் போலினாலும் அது நம்ம வயிறு நம்ம எப்படி பாத்துக்க முடியும் நம்மளுக்கு தெரியும். அதனால வந்து கொஞ்சம் இடம் விட்டுருக்கேன். காலையில ஏதாவது சாப்பிடலான்னு தான் பார்த்தேன், அதாவது லைட்டா எடுத்துக்கோ அப்படின்னு. இருந்தாலும் வயிறு ஏற்கனவே ஃபுல்லா இருக்கா, அதையும் மேலேயும் சாப்பிட்டு இது சாப்பிட முடியலாம் என்ன பண்றது அப்படின்னு அப்படியே விட்டாச்சு. எனக்கு வந்து வேலை இல்லாமலாம் உட்காந்துல, நான் வந்து சின்ன வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்ப வந்து இதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா கட் பண்ணி அலசிட வேண்டியதான். அந்த வெஜிடேரியன்லாம் பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இலக்கியாவுக்காக பாருங்க, மன்னிச்சிருங்க.
ஏய் மன்னிச்சிருங்க, மன்னிப்பிருங்க.
நம்ம வீட்டுல வந்து என் சேனலே வந்து நான்வெஜ் சேனல்னு முடிவே பண்ணிட்டாங்க. யாரை பார்த்தாலும் உங்க வீட்டுல சாம்பார் ரசம் வைக்கிறத விட எந்த நேரம் பார்த்தாலும் கறியும் குழம்பு தானே வைப்பீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது வேற எனக்கு வேதனையா இருக்கும். மாலை போட்டா நம்ம வீட்டுல விரதம் எடுப்போம் 48 நாளைக்கு.
எனக்கா புரட்டாசி மாசம் நம்மளுக்கு எல்லாமே மலிவா கிடைக்கும், எல்லாமே ரேட்டு குறையும், மீன் கம்மியா இருக்கும்.
சரிப்பா சரிப்பா. அதனால வந்து புரட்டாசி விரதம்லாம் கிடையாது. மாலை போட்டா 48 நாளைக்கு வந்து விரதம் எடுப்போம். இப்போ வந்து பசங்க இருக்கிறதுனால, சின்ன சின்ன பசங்களா இருக்காங்களா, நம்ம வந்து எந்த நேரம் பார்த்தாலும் ஹோட்டல் சாப்பாடுலாம் கிடையவே கிடையாது. மாசத்துக்கு ஒரு தடவை ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி வந்து ஹோட்டல் சாப்பாடே நம்ம வீட்டுல அலௌடே கிடையாது. அதிகபட்சம் சமைக்கிறது எல்லாமே வீட்டுலதான். அதனால கொஞ்சம் நான்வெஜ் வந்து அதிகமா செய்வோம். அதிகமானா வந்து ஒரு 4 நாள் செய்வோம். வாரத்துல 4 நாள் நான்வெஜ் செய்வோம். அவ்வளவுதான், குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அங்க வந்து ஒரு ஆளு கறியை வெட்டி கொண்டாவுது. ஏன்னா வந்து நமக்கு வந்து கறியெல்லாம் வெட்ட தெரியாது. அப்பையிலேருந்து ஆதி காலத்துல இருந்து கிளீன் பண்ணி தர்றது அவங்க, சோறாக்குறது குழம்பு வைக்கிறதுலாம் நான் தான். அதனால அதை வெட்டிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அதுக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சு வச்சிரும். இது வந்து எப்போதுமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டுக்கோழி வச்சா அம்மி அடுப்பு இது ரெண்டும் தான், மற்றபடி வேற எதுலையுமே வைக்கிறது இல்லை. இப்போ வந்து நான் என்னென்ன செய்ய போறேன்னா, கறி கொஞ்சம் கூட இருக்கா, அதனால வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சமா வறுத்துரும் அப்படின்னு இருக்கேன். அது எப்படி ஆகுதுன்னு தெரியல எனக்கு. இதுக்கு வந்து தம்பி சாமி இங்க வாப்பா, அப்படியே அந்த தட்டு எடு.
நான் இங்க என்ன இருக்க மாட்டேங்களா?
ஏந்திரிக்கணும்டி சாமி. போதும் போதும், எடுத்து வாயில போட்டு. இதுல வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகும், ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும். ஏன்னா கொஞ்சம் கூட தான் வச்சிருக்கேன், உங்க அளவுக்கு சொல்றேன். அந்த அளவுக்கு மிளகு சீரகம் மட்டும் அப்படியே லைட்டா பொன்னுருளா வறுத்து வச்சிருக்கேன். இதை அப்படியே நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சுப்போம். அவ்வளவுதான். அப்படியே தொடச்சு போட்டு அரைக்க வேண்டியதான். ரொம்ப காந்த விட்டுட்டா கசப்பு ஏறிடும். அதனால வந்து கொஞ்சம் பொன் வறுவலா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆஹா, என்ன ஒரு நறுமணம். இந்த மாதிரி எப்போதுமே தண்ணி, நல்ல தண்ணி வச்சுக்கணும் இதுல வந்து. ஏன்னா நம்ம அரைச்சு அரைச்சு அம்மியில அரைச்சு அரைச்சு அதுல தண்ணி தெளிக்கிறோமா, இதை வந்து லாஸ்டா குழம்புல சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும்.
வந்துருச்சு, இது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ அளவு, அரை கிலோ கொஞ்சம் கூட தான் இருக்கும். இது அப்படியே என்ன பண்றோம், நச்சுக்கு நச்சுக்கு நச்சுன்னு நச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அவ்வளோதான் அளவு போதும், ரொம்பவும் அரைச்சிடக்கூடாது. கறியை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. இதுல தண்ணி ஊத்திருக்கேன். நம்ம வந்து இந்த அம்மியில அரைச்சோம் இல்லையா, அந்த வெங்காயம் மிளகு ஜீரகம்லாம், அந்த தண்ணி இதுல ஊத்தி வேக போட்டுப்போம். இது வந்து பிஞ்சு கோழியா இருந்தா, அதாவது சின்ன கோழியா இருந்தா நம்ம வந்து அவிக்க வேணாம், அப்படியே போட்டு செஞ்சிடலாம். இது வந்து கொஞ்சம் முத்துன கோழிங்கிறதுனால சீக்கிரம் வேகாது. அதனால வெறும் தண்ணியில வந்து கொஞ்சமா உப்பு போட்டு அவிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேக வச்சிட்டோம்னா நல்லா குழம்பு வைக்கும் போது சூப்பரா வெந்து வந்துடும். ஆட்டுக்கறிலாம் வேக வைக்கிறோம்ல, அந்த போல வேக வைக்கணும். அடுப்பு தானே, கொஞ்சம் சீக்கிரமாவே வெந்துடும். இது வெந்ததுக்கு அப்புறம் எப்படி குழம்பு வைக்கிறோம் என்னன்னு காட்டுறேன். அம்மா வெயில் சத்தியமா தாங்க முடியல. காலையில 10:30 மணி போல ஆரம்பிச்சோம். மணி வந்து 1:45. இது வரைக்குமே நடந்துகிட்டு இருக்கு இந்த சமையல் தான். கொஞ்சம் லேட் ஆகும் இது. பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு. இது வந்து இந்த இது கருங்கோழி கிராஸ்லாம் இருக்குதுல, அதனால வந்து சில கறி வந்து கருப்பா தெரியும். எல்லாமே நாட்டுக்கோழி தான். இங்க பாருங்க, கறி வெந்துருச்சான்னு பார்ப்போம். பஞ்சு போல் வெந்து விட்டது. அவ்வளவுதான். இதுக்கு மேல வச்சிருந்தோம்னா நம்ம வந்து கறி பாயசம் தான் குடிக்கணும். இறக்கிடுவோம். நாட்டுக்கோழிக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் தான்ப்பா. ஃபர்ஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிப்போம், ஏன்னா கறியில நம்மளுக்கு எண்ணெய் இருக்கும். கொழுப்பு, கோழி கறியில உள்ள கொழுப்பு, இதை வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். ஸ்பூன் எங்கன்னு தெரியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூடவே தக்காளி. காலையில இருந்து அங்கேயும் இங்கேயும் இதெல்லாம் ஆஞ்சிட்டு கிடந்தாங்களா, ஜுரம் வந்து இப்பதான் ஊசி போட்டு வராங்க. 103 மாத்திரை வாங்குனீங்களா இல்லையா? ஊசி 2 ஊசியா? இருங்க, முடிஞ்சிருச்சு. இது கொதிச்சிடுச்சுல, மிளகாத்தூள் கொதிக்கிறது தான் இது. சாப்பிடல, காலையில இருந்து இன்னும் சாப்பிடல.
ஏதாவது சேர்த்து வச்சிட்டியா?
வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுடலாம். வெறும் வயிற்றுல போடாதீங்க, உடம்புலாம் அனத்துது, ஜுரம் அடிச்சுது. கறி வெட்டும் போதே உடம்புலாம் ஒரு மாதிரி இருக்குல்லக்கா. நாங்க அப்புறம் தொட்டு பாக்குறோம், ரொம்ப சூடா இருக்கு.
போய் தூங்குங்க கொஞ்சம், நான் ரெடியான கூப்பிடுறேன். அதான் அதான் மேல போய் தூங்குங்க. அவ்வளவுதான்ப்பா. இங்க பாருங்க, நல்லா எல்லாம் ஒண்ணா ஆயிடுச்சு.
அது சூப்பு கொஞ்சம் எடுத்து மட்டும் விடுங்க.
சூப்பு அவ்வளவுதான். இப்போ வந்து இந்த கறியை தூக்கி ஊத்தி மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். வேற எதுவுமே கிடையாது. கொதிக்கும் போது நம்ம மிளகு ஜீரகம் போடணும். உருளைக்கிழங்கு இது இல்லைன்னா கறி குழம்பு நகராது. அதனால இந்த தண்ணி வந்து பத்தாது நம்மளுக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி போதும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். காரம் கிடையாது இந்த தடவை. போன தடவை வந்து காரமா அரைச்சதுக்கு இந்த தடவை சுத்தமா காரம் வைக்கல நாங்க.
அவன் சீக்கிரம் மிளகா
ஆமா, காரம் இல்லாதனால சீக்கிரமா தீர்ந்துடும். அது உப்பு கறி வேகும் போதே நான் கொஞ்சமா உப்பு போட்டேன், அதனால கொஞ்சமா போட்டா போதும். காத்து அடிக்கிறதுல அடுப்பே தூக்கிட்டு போயிடும் போல இருக்கு. நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம வச்சிருக்கோம்ல முட்டை ஈரெல்லாம் வச்சிருக்கோம்ல, அதை வந்து இந்த நேரத்துல போட்டுக்குவோம். அப்பதான் வந்து அப்படியே இருக்கும்.
ரைமிங்கா சொல்றீங்க.
ஏன் எடுத்துக்க. இங்கே பாருங்க முட்டை. நம்ம இந்த சீரகமும் மிளகும் அரைச்சி வச்சோம்ல, அது கூடவே இந்த கருவேப்பிலை எல்லாம் உரி வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம். முட்டை போட்டுக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா கிண்டணும். காலில் உள்ள முடியெல்லாம் பொசுங்கிட்டு போல இருக்கு. நல்லா கத்தடிக்குது. கொத்தமல்லி தான் மிஸ் ஆகுது. கொத்தமல்லி இருந்தா நல்லா கம கமன்னு இருக்கும். கொத்தமல்லியே இல்லை எங்க ஊர்ல. அவ்வளவுதான், குழம்பு வந்து இறக்க போற நேரம் வந்துருச்சு. இதுல வந்து ஒரு 2 மூடி தேங்காவும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சு வச்சிருக்கேன். இதை அப்படியே ஊத்திரும். எரியுது எரியுது.
ரெண்டு எரியுது எனக்கு.
இவ்வளவு தண்ணி ஊத்துறனேன்ட்டு எதுவும் நினைக்க வேண்டாம். எங்க வீட்டுல கரெக்டா இருக்கும். இப்ப சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வச்சுப்போம். அதனால எங்களுக்கு 2 in 1.
அது நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தனியாவே.
நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி தண்ணியா இருந்தாதான் சோத்துல வந்து நல்லா சல சலன்னு ஊத்தி குளிக்க முடியும். இது அப்படியே கொதிச்சோன்னா இறக்கிட வேண்டியதான். அதுக்கப்புறமா வந்து சிக்கன் வறுவல் பண்ணணும். சிக்கன் வறுவல் எப்போதும் போலதான் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்டையும் போட்டு நல்லா வறுவறுன்னு வறுக்க வேண்டியதான். இதை இறக்கி வச்சுட்டு அதை செஞ்சு முடிச்சுட்டு உங்களை வந்து நான் பாக்குறேன். வெய்ய தாங்கல. அவ்வளவுதான், சிக்கன் சூப்பரா ரெடி ஆயிட்டு. இந்த சிக்கனை வந்து நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. நல்லா பெப்பர்லாம் போட்டு கொஞ்சம் சுருக்குன்னு தான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
சிம்மில் இருக்கு. நமக்கு வந்து ஈரல் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐ முட்டை வந்துருச்சு. சரி வேணாம் பசங்களுக்கு. இங்க பாருங்க. அவ்வளோதான். இதை ஊற்றி குழம்பு கொஞ்சம் தண்ணி ரசம் மாதிரி இருக்குமா, அதையும் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்மோட சிக்கன் அள்ளி அவ்வளோதான். நல்லா சாந்து மாதிரி இருக்கும் இந்த சிக்கனு. அடுப்புல உள்ள நெருப்பெல்லாம் வெளில இழுத்து வச்சுட்டேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும் நான் உள்ள போய் உட்காந்து சாப்பிட்ருவோம். சாப்பாடு போட்டு கொடுத்து.
அண்ணி நீங்க நிக்கிறது தெரியல.
குழம்பு சூப்பர்.
இது என்னது?
இது வந்து சிக்கன் மேமே, சிக்கன் வறுவல் நல்லா இருக்கு. ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
சாதம்.
சிக்கனும் நல்லா புசு புசுன்னு வெந்திருக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.